ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sami Ponnus Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப சிம்பிளாக ஆனால் ருசியும் ஹெல்த்தும் நிறைய இருக்கிற beans carrot poriyal தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சாமி பொன்னுஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பொரியலுக்கு நான் முதல்ல காய்கறிகளை பொடி பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். பீன்ஸு கேரட்டு சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணுறதுனால சீக்கிரமாக வேகும், சுவையும் நல்லா இருக்குங்க. இரநூத்தி ஐம்பது கிராம் கேரட், இரநூத்தி ஐம்பது கிராம் வந்து பீன்ஸ் எடுத்திருக்கேன். இப்போது இந்த நறுக்கிய பீன்ஸ் கேரட் இது ரெண்டுத்தையும் ஒரு கடாயில் சேர்த்துக்கோங்க. இது முதல்ல நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு தண்ணீர் வந்து அறுபது எம்எல் வந்து நான் சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி இந்த காயிலே கொஞ்சம் தண்ணீர் இருக்கிறதுனால ரொம்ப தண்ணி சேர்க்காதீங்க. அறுபது எம்எல் சேர்த்தாலே கரெக்டாக இருக்குங்க. மூடி போட்டு மிதமான தீயில நல்லா வேக விட போகிறோம். நடுவில் ஒரு முறை வந்து லேசாக கிளறி விட்டு திரும்பவும் மூடி போட்டு வேக விடுங்க. இது கரெக்டான பக்குவம் பார்த்தீங்கன்னா பீன்ஸ் மென்மையாகவும் இருக்கணும், கேரட் நல்லா வேகணும், அதே டைமில் குழையாமல் இருக்கணும். இப்போது இந்த காய்கறி எல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். அடுத்த ஸ்டெப்பு தான் இந்த பொரியலோட முக்கியமான சுவை தர்றது. இப்போது அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானதும் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து, கடுகு நல்லா சட சடன்னு பொரிஞ்சதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, இது கூடவே ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு சிட்டிக்கை பெருங்காய் தூள் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து இந்த பொரியலுக்கு நான் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அது நல்லா பொடியாக கட் பண்ணி இப்போ நான் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து வேகக்கூடாது, ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தால் மட்டும் போதும். இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா மட்டும் போதும். இப்போ இதுக்குள்ளே நம்ம வேக வச்ச பீன்ஸ் கேரட்டை இந்த தாளிப்பில் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து இது நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த காய்கறி வந்து ஏற்கனவே வெந்ததுனால அதிக நேரம் வந்து வேக வைக்க தேவையில்லை, அப்படியே இருக்கட்டும். இந்த பொரியலோட ருசி வந்து இன்னும் அதிகரிக்கிறதுக்காக ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மூணு பத்து அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு இது கூடவே ஒரு ஆறு பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன், தோல் எதுவும் எடுக்காத. இது கூடவே ஒரு மூணு பச்சை மிளகாய், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கோங்க. இதை இப்போ மூடி போட்டு தண்ணியே சேர்க்காத நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாவை இந்த காயோட சேர்த்துக்கலாம். சேர்த்து பொறுமையாக இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ஆல்ரெடி காய் நல்லா வெந்ததுனால இந்த மசாலா மட்டும் இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு மட்டும் கலந்து விட்டால் மட்டும் போதும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அடுப்பு ஹைலே வச்சு இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இறுதியாக பார்த்தீங்கன்னா ரெண்டு கொத்து கருவேப்பிலை இதையும் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி லாஸ்ட்டில் கருவேப்பிலை சேர்க்கும்போது ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ ஒரு முறை நல்லா கிளறி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல நம்ம வேக வச்சு அப்புறம் தாளித்த beans carrot poriyal ரெடி.
இதோட சாதம், சாம்பார், மோர் குழம்பு, ரசம் இதோடெல்லாம் சாப்பிட்டா இந்த பொரியல் வேற லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சிம்பிள் வீட்டு சமையலோட சீக்கிரமாக சந்திப்போம். டாடா, பபாய்.